மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் மாபெரும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஆசை தம்பி தலைமையில் பட்டியலின தலைவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்தும், சாதிய ஆவண படுகொலைகளை தடுத்திட சிறப்பு தனிச்சட்டம் உடனடியாக நிறைவேற்ற கோரியும் மாபெரும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் சூசை, சமூக ஆர்வலர் எரிமலை ராமச்சந்திரன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குடந்தை அரசன், கிறிஸ்துவ மக்கள் களம் மாநில ஒருங்கிணைப்பாளர் பெலிக்ஸ், பொன் முருகேசன், பட்டியல் இனத்தின் கிறிஸ்துவ சமூக பேரவை மற்றும் பட்டியலின அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் மறைந்த வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேய பண்பாளர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடி, பாதுகாப்பு கொடி. மத்திய இன தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடி, பாதுகாப்பு கொடி. கைது செய், கைது செய். டிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு உன்னை முதலில் கைது செய். தூக்கிலிடு, தூக்கிலிடு. முதல்வரே, முதல்வரே. படுகொலை, படுகொலை. அரசியல் படுகொலை. மக்கள் தேசம் கட்சியை கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். ஜெய் பீம்.
பின்னர் மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஆசை தம்பி செய்தியாளரை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது:
தமிழகத்திலே சமூக நீதிக்காக போராடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை இன்று வரை மர்மமாகவே இருக்கின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை நிகழ்ந்த மூன்று மணி நேரத்திற்குள் குற்றவாளிகள் சரணடைந்ததாக காவல்துறை சொல்லியது. அதுவும் காவல்துறை ஒரு தவறான தகவல்களை மக்களிடம் பரப்பியது. குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்கள் சரணடைந்தார்கள். இதுவே காவல்துறை பொதுமக்களிடம் பரப்பிய முதல் குற்றம். இரண்டாவதாக, ஒரு சமத்துவ நாயகன், ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சமூக தலைவனை முன்பகை காரணமாக கொலை நடந்ததாக காவல்துறை அறிவித்தது. இதிலிருந்து பார்க்கும்போது இந்த கொலைக்கு திட்டமிட்டு இந்த படுகொலை நிகழ்த்தியது காவல்துறை தான் என்று நாங்கள் பட்டியலின மக்கள் சந்தேகிக்கின்றோம். காரணம், அந்த அறிவிப்பானது பல்வேறு உண்மைகளை வெளிவர விடாமல் தடுப்பதற்காக அவ்வாறு ஒரு அறிவிப்பை காவல்துறை வெளியிட்டது. முன்பகை என்றால் அந்த கொலை குற்றவாளிகள் சொன்ன அந்த கொலையிற்கு இதுவரை எங்களுடைய சமத்துவ நாயகன், விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அந்த கொலை வழக்கில் குற்றவாளியாகவே சேர்க்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் எப்படி முன்பகை அதற்கு காரணமாக இருக்கும்? இது தமிழக அரசு மு க ஸ்டாலின் வந்துட்டு பட்டியலினத்து மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய கடமையில் அவர் உள்ளார். ஏனென்றால் சிறு சம்பவங்களுக்கு கூட அந்த கட்சியினர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டால் அந்த கட்சியிலிருந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்கின்றார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்தவரை தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சிகளும் இதில் பங்கேற்றுள்ளது. அந்த குற்றவாளிகளை இதுவரை எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியிலிருந்து நீக்கியதாக இதுவரை செய்திகள் எதுவும் வரவில்லை. பட்டியலினத்து மக்கள் ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாகக்கூடிய காலகட்டம் இது. ஏனென்றால் நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எங்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை, பொதுமக்களை, பட்டியலினத்து மக்களை அறிவு சார்ந்து ஓட்டு வங்கி இல்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றும் அளவிற்கு எங்களை போன்ற தலைவர்கள் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அந்த தலைவர்களை நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு அந்த பட்டியலினத்து தலைவர்களை வீடேறி கொலை செய்வோம் என்ற கொலை நிகழ்வை இங்கு அரங்கேற்றியுள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இந்த செயலிற்காக எங்களோடு மக்கள் தேச கட்சி போ போராடுகின்ற இந்த போராட்டத்திற்கு எங்களது இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் தந்தை சூசை அவர்கள் வந்துள்ளார். சமூக ஆர்வலர், பறையரினத்தின் வரலாற்று ஆராய்ச்சியாளர் அண்ணன் எரிமலை ராமச்சந்திரன் வந்திருக்கின்றார். தம்பி பொன்முருகேசன் வந்துள்ளார். பட்டியலினத்தினுடைய கிறிஸ்துவ சமூக பேரவை மற்றும் அண்ணன் ஓ இ சங்கர் அவர்கள், இன்னும் பட்டியலினத்தினுடைய சில அமைப்புகள் எங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டமானது இத்தோடு நாங்கள் நிற்கப் போவதில்லை. இந்த மர்ம மரணத்தை உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை தமிழகம் முழுவதும் மக்கள் தேச கட்சியின் சார்பாக பட்டியலினத்து அனைத்து கட்சியினுடைய தோழமையோடு தொடர் போராட்டங்களை நடத்துவோம். ஜெய்பீம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.